Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி அனுரவை பாதுகாக்க விசேட பாதுகாப்பு நடவடிக்கை, களமிறங்கும் SF பிரிவு. சாரதியால் தவிர்க்கப்பட்ட பாரிய விபத்து, சாமர்த்தியமாக காப்பாற்றப்பட்ட 30 பயணிகள். ஓய்வூதியம் பெறுவோருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். யாழில் இருந்து சென்ற பேருந்துடன் மோதிய மோட்டார் சைக்கிள், 2 பேர் உயிரிழப்பு. பல்கலைக்கழகத்தில் பகடிவதை 4 மாணவர்கள் கைது. ஓடும் ரயிலில் இருந்து கீழே தவறி விழுந்த நபர் நேர்ந்த துயரம். பெண்ணொருவர் வெட்டி கொலை. தம்பிலுவில் மயானத்தில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணி ஆரம்பம். ராஜபக்சர்களுக்காக கிழக்கில் முகாமைத்த பிள்ளையான் ஆயுதங்களுடன் சிக்கிய 70 பேர். தலைமறைவாக இருந்த ராஜித தொடர்பில் நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. தொடர்பென விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பாதுகாப்பு தொடர்பில் விசேட தீர்மானங்கள் எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதற்கமைய அவரது பாதுகாப்பிற்காக ராணுவத்தின் SF பிரிவு ஒன்று இணைத்துக் கொள்ளப்படவுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. அதற்காக அந்த பிரிவிற்கு விசேட பயிற்சி ஒன்றும் வழங்கப்படவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தற்போது வரையில் அந்த பிரிவிற்கான உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இதுவரையில் ஜனாதிபதி பாதுகாப்பிற்காக உள்ள STF உள்ளிட்ட பாதுகாப்பு பிரிவினருக்கு மேலதிகமாக இந்த ராணுவத்தின் SF பிரிவு ஈடுபடுத்தப்படவுள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. பண்டாரவளை போக்குவரத்து சபை பேருந்தின் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பயணிகள் பேருந்தில் ஏற்படவிருந்த பாரிய விபத்தை தவிர்த்து 30 பயணிகளின் உயிரை காப்பாற்றினர். நேற்று முன்தினம் மாலை பதுளையிலிருந்து பத்தேவெல தெமோதர வழியாக பல்லக்கெட்டுவ நகரத்துக்கு சென்ற பண்டாரவளை போக்குவரத்து சபை பேருந்தில் பயணித்த பயணிகள் பாரிய ஆபத்து ஒன்றை எதிர்கொண்டுள்ளனர். எனினும் பண்டாரவளை போக்குவரத்து சபையில் பணிபுரியும் ஓட்டுநர் சுமிந்த கருணாரத்ன மற்றும் பேருந்தின் நடத்துனர் ஐயவர்த்தன ஆகியோர் எடுத்த முயற்சியால் பயணிகள் காப்பாற்றப்பட்டுள்ளனர். பேருந்து குறுகிய வளைந்த மலைப்பகுதியில் பயணித்த போது பேருந்து திடீரென நின்றுள்ளது. பேருந்தில் பிரேக் கோளாறு ஏற்பட்டுள்ளதை உடனடியாக உணர்ந்த ஓட்டுநர் பேருந்தை நிறுத்திவிட்டு அதை பின்னோக்கி நகர்த்த அனுமதிக்கவில்லை.
மேலும் பேருந்தில் இருந்த அனைத்து பயணிகளையும் அச்சமடையாமல் இறங்குமாறு அறிவுறுத்தியதுடன் பேருந்தில் இருந்த அனைத்து பயணிகளும் இறக்கப்பட்டுள்ளனர். இதன்போது பேருந்தின் பிரேக்குடன் தொடர்புடைய ஒரு குழாய் வெடித்துள்ளமை தெரிய வந்துள்ளது. பேருந்து ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து மலைப்பாதையில் சுமார் 50 மீட்டர் பின்னோக்கி நகரத் தொடங்கியது. எப்படியோ ஓட்டுநர் அதை பிடித்து ஒரு மலையில் மோதி நிறுத்தினார். பேருந்தின் ஒரு பகுதி மோதியதால் வீதியிலிருந்து நகர்ந்து பேருந்து நின்றது. பேருந்திற்கு மட்டும் சிறிய சேதம் ஏற்பட்டாலும் பயணிகள் எவருக்கும் பாதிப்புகள் ஏற்படவில்லை. பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் உரிய எச்சரிக்கையுடன் செயற்பட்டமையினால் 30 பயணிகளின் உயிர்கள் காப்பாற்றப்பட்டுள்ளது. அவ்வாறு செய்ய தவறியிருந்தால் பேருந்து பின்னோக்கி உருண்டு கீழே உள்ள பள்ளத்தாக்கில் கவிழ்ந்து பெரும் விபத்தை ஏற்படுத்தி இருக்கும் என பேருந்தில் இருந்த பயணிகள் தெரிவித்துள்ளனர். அரசு ஊழியர்களின் ஓய்வூதிய நிலுவைத் தொகை அக்டோபர் மாத இறுதிக்குள் வழங்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை ஓய்வூதிய திணைக்களம் தெரிவித்துள்ளது. சைபர் தாக்குதலின் பின்னர் அரசு ஊழியர்களின் தரவு கட்டமைப்பில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாகவே ஓய்வூதிய கொடுப்பனவை செலுத்த முடியவில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சுமார் 4 மாதங்களாக சில அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதிய கொடுப்பனவை முழுமையாக செலுத்த முடியாமல் போயுள்ளதாக திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் சாமிந்த ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். இந்த வருடம் ஓய்வு பெற்ற மிகச் சிலர் எவ்வித ஓய்வூதிய கொடுப்பனவையும் பெற்றுக் கொள்ளவில்லை எனவும் அவர் மேலும் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஆகஸ்ட் மாதத்திற்கான சிரேஷ்ட பிரஜைகள் கொடுப்பனவு வங்கி கணக்குகளில் வைப்பிலிடப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை அண்மையில் தெரிவித்திருந்தது. 5,99,730 பயனாளர்களுக்கான கொடுப்பனவிற்காக அரசாங்கத்தினால் 2900 மில்லியன் ரூபாய் வரையான தொகை ஒதுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி ஏனையின் வீதியின் பரந்தன் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் 2 பேர் உயிரிழந்துள்ளனர். குறித்த விபத்து இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்தில் இருந்து வவுனியா நோக்கி பயணித்த அரசு பேருந்துடன் மோட்டார் சைக்கிள் மோதியதாலேயே குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். களனி பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் மாணவன் ஒருவரை பகடிவதைக்குட்படுத்திய சம்பவம் தொடர்பில் அதே பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் 4 மாணவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் புதன்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளனர். குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளுக்கு கிடைத்த முறைப்பாட்டின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் சந்தேக நபர்களான பல்கலை மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் வெள்ளவாய, ஹபரணை, வவுனியா மற்றும் மககிரில்ல ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த 26 முதல் 28 வயதுக்குட்பட்டவர்கள் ஆவர். பகடிவதை சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் 3 பல்கலை மாணவர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பதுளையில் பண்டாரவளை ரயில் நிலையத்துக்கு அருகில் ஓடும் ரயிலில் இருந்து கீழே தவறி விழுந்த நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக பண்டாரவளை போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் கண்டி பிலிமத்தலாவை பிரதேசத்தைச் சேர்ந்த 52 வயதுடைய நபரே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்த நபர் கொழும்பிலிருந்து பதுளை நோக்கி பயணித்த பொடிமெனிக்கி ரயிலில் பயணித்துள்ளார். இந்நிலையில் பண்டாரவளை ரயில் நிலையத்தில் ரயிலை நிறுத்துவதற்கு முன்னரே ரயிலில் இருந்து கீழே இறங்க முயன்ற போது கீழே தவறி விழுந்து உயிரிழந்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்தவரின் சடலம் பண்டாரவளை ஆதார வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் சம்பவம் தொடர்பில் பண்டாரவளை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வலஸ்முல்ல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட உடககபத்த பகுதியில் பெண்ணொருவர் நேற்று கூறிய ஆயுதத்தால் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். 85 வயதானவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த பெண் வீட்டில் தனியாக வசித்து வந்ததாகவும் அவரது மகன் நேற்று இரவு வெளியே சென்ற பின்னர் வீட்டுக்குள் நுழைந்த ஒருவர் அப்பெண்ணை கொலை செய்ததாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவத்துடன் தொடர்புபட்டு சந்தேக நபர் அங்கிருந்து தப்பி சென்றுள்ள நிலையில் அவரை தேடுவதற்கான விசாரணைகளில் வலஸ்முல்ல போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். அம்பாறை திருக்கோவில் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தம்பிலுவில் புதைக்குழியை அண்டிய பகுதியில் நேற்று மாலை இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. கருணா பிள்ளையான் குழுவின் முக்கியஸ்தரான இனிய பாரதியின் சகாவாக செயல்பட்ட சந்தேக நபரின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் இந்த பணிகள் நடைபெற்றன. அக்கரைப்பற்று நீதவான் நீதிமன்ற மேலதிக நீதவான் முன்னிலையில் JCB இயந்திரம் மூலம் அடையாளம் காணப்பட்ட இடங்கள் தோண்டப்பட்டன. பாதுகாப்பு வலயத்துக்குள் கொண்டுவரப்பட்ட இப்பகுதியில் அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரி, பயங்கரவாத புலனாய்வு பிரிவு, குற்ற புலனாய்வு பிரிவு போலீசார், விசேட அதிரடிப்படையினர் மற்றும் தடயவியல் போலீசார் பங்கேற்றனர். முன்னதாக கடந்த ஜூலை 31ஆம் தேதி மற்றொரு சந்தேக நபரான அனோசியஸ் சுரேஷ் கண்ணாவின் வாக்குமூலத்தின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகள் பலனளிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பல சீருடைகளை அணிந்து கொண்டு கோட்டபாய ராஜபக்ச மற்றும் மஹிந்த ராஜபக்சவுக்கு தேவையான செயற்பாடுகளை பிள்ளையான் செய்ததாக முன்னாள் அமைச்சர் பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் முன்னாள் போராளியும் இலங்கையின் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தொடர்பில் கருத்து தெரிவிக்கையில் சரத் பொன்சேகா இதனை கூறியுள்ளார்.
தமிழீழ விடுதலை புலிகளில் இருந்து பிரிந்து வந்த பிள்ளையான் சுங்காவில் பகுதிக்கு வடக்கு பக்கம் இருந்த சிங்கள கிராமத்துக்கு அருகில் காட்டில் ஒரு முகாமை அமைத்துக் கொண்டிருந்தார். அங்கு 150 பேர் இருந்தனர். அதில் 80 பேர் 13 வயதுக்கும் குறைந்தவர்கள். அவர்களை நாம் ICRC-யிடம் பாரப்படுத்தினோம். மிகுதி 70 பேரும் ஆயுதங்களுடன் இருந்தனர். நாங்கள் அவர்களுக்கு பாதுகாப்பும் வழங்கினோம். பின்னர் பிள்ளையான் ராஜபக்சர்களுடன் தான் இருந்தார். அவர்கள் தான் பிள்ளையானை அரசியலுக்கு கொண்டு வந்தனர். ராஜபக்சர்களுக்கு தான் அவரை கிழக்கு மாகாண முதலமைச்சராக்கினார். மேலும் பிள்ளையான் ராஜபக்சர்களுக்கு தேவையானவற்றை கிழக்கில் செய்து கொண்டிருந்தார். அந்த காலத்தில் பிள்ளையான் பல சம்பவம் தொடர்பட்டிருக்கின்றார் என தெரிவிக்கப்பட்டவர் எனவும் கூறப்படுகிறது. நீதிமன்றில் முன்னிலையான முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு உயர் நீதிமன்றம் இந்த உத்தரவினை பிறப்பித்துள்ளது. மேலும் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு தாக்கல் செய்த மற்றொரு வழக்கு தொடர்பான விசாரணைக்காக ராஜித சேனாரத்னவை கொழும்பு நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறும் கொழும்பு உயர் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இதேவேளை கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ராஜிதவை முன்னிலைப்படுத்தும் வரை அவரை விளக்கமறியலில் வைக்குமாறும் நீதிபதி இதன்போது உத்தரவிட்டுள்ளார். பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன கொழும்பு உயர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியிருந்த நிலையில் நீதவான் குறித்த உத்தரவினை பிறப்பித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.